முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இவங்களுடைய பர்சன்டேஜ் ஒரு 15 to 20% இருக்கலாம் மேக்சிமம். இவங்களுடைய 15% ஓட்டு வந்து அப்படியே திமுக விழுந்துருது. அதுக்கு இவங்க பரிகாரமா இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாங்க. மலை மேல வந்து சிக்கந்தருடைய இது சமாதி இருக்கு, அதனால வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிறாங்க. எத்தனையோ பல ஆண்டுகளா வந்து அங்க வந்து முருகனுடைய கோயில் இருக்கு. அந்த கோயில் இடத்துல வந்து இவங்க அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த இதுவுமே கிடையாது. மத துவேஷத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு திராவிட மாடல் அரசும் வந்து அதுக்கு துணை போறதுன்னு தான் நான் நினைப்பேன். அதுல வந்து நீ வந்து மசூதியோ இல்லை வந்து சர்ச்சோ எதுவுமே கட்டக்கூடாதுன்று கோர்ட் வந்து ஆர்டர் தெளிவாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி இருக்கிற சமயத்துல இப்ப சென்னிமலையை சுத்தி அங்கங்க ஜெப வீடு. நேற்று வரைக்கும் சாராயம் வித்திருப்பான். இன்னைக்கு வந்து அவர் வந்து திடீர்னு ராத்திரி என்கிட்ட கனவுல வந்து இயேசு சொன்னாரு, நீ வந்து இயேசு ஏத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே உன்னை வந்து இதுவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் இயேசு ஏத்துக்கிடுவாரு. ஓகே, ஒரு ஜெப வீடை போட்டு இயேசு நல்லவர் இயேசு நல்லவர்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சுட்டு அடிப்பாரு. ஒரு 10 பேர் வந்துட்டாங்கன்னா சரி, இவருக்கு வந்து வருமானம் வந்துருச்சு, மாச வருமானம். இவர் எந்த வியாபாரம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் அந்த இதெல்லாமே இப்ப வன்முறைக்கு சொல்லிக் கொடுக்கல, சகிப்புத்தன்மையை தான் சொல்லிக் கொடுக்குது.
சகிப்புத்தன்மை,
அதை தான் சனாதன தர்மம், நம்முடைய வாழ்வியல் முறை வந்து அதான் சொல்லிக் கொடுக்குது. முதல்ல வந்து இயேசு வந்து இந்திய கடவுள் கிடையாது.
அவருக்கு ஜிஎஸ்டி உண்டா?
அவருக்கு இப்போ வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியில சொல்ல முடியாது.
இப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புறவங்க வந்து இங்க எதற்காக அனுப்புறாங்க? மதம் மாற்றணும்னு இஸ்லாமியர்ல மதம் மாத்த தேவையில்ல, இந்துக்களை மட்டும் மாத்து.
மதம் மாத்திர தான் அனுப்புறாங்க, இந்துக்களை மட்டும் தான் மாற்றணும். அவங்களோட டார்கெட் வந்து இந்துக்கள் தான், அதான் இழிச்சவன் இந்துக்கள் தான்.
பொங்கல் பண்டிகை பிசாசு பண்டிகைன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ஆமாம், நேற்று வரைக்கும் அவன் வந்து இந்துவாக தான் இருந்திருப்பான். தூக்குதல் போய் கேட்டாலும் இயேசு தான் மெய்யான தெய்வம் அப்படிமா, நீ கும்பிடலாம் சாத்தான் அப்படிமா.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நாடார் சமாஜம் தலைவர் திரு சந்திரசேகர் நாடார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இப்போ சமீப காலங்களாக தமிழக மக்களையே வந்து பல சம்பவங்கள் வந்து உலுக்கிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, சென்னிமலையில வந்து ஒரு சம்பவம் நடக்குது. கிறிஸ்தவர்கள் வந்து இது வந்து கல்வராயன் மலை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இதை கொண்டுட்டு வராங்க. அதே மாதிரி இப்போ வந்து திருப்பரங்குன்றம் வந்து அந்த மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வந்து அந்த பிரச்சனையை கொண்டு வரதா நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுக்கு பின்னாடி பார்த்தோம்னாக்கா திராவிட கட்சிகளின் ஓட்டு பேங்க், அதாவது என்னன்னா முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இவங்களுடைய பர்சன்டேஜ் ஒரு 15 to 20% இருக்கலாம் மேக்சிமம். இவங்களுடைய 15% ஓட்டு வந்து அப்படியே திமுக விழுந்துருது. அதுக்கு இவங்க பரிகாரமாக இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மலையை வந்து இப்போ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி எல்லா நிறையா இப்போ அறுபடை வீடு, அறுபடை வீட்டில் முதல் படை வீடு வந்து திருப்பரங்குன்றம்.
இப்போ கூட ஒரு சினிமா பாட்டு கூட உண்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது முருகனுக்கு உள்ள மலை. அதை வந்து எப்போன்னா 1858 59 வந்து யாரோ ஒரு சிக்கந்தர்னு ஒருத்தர் வந்து இருந்தாராம். அவர் ஏதோ ஒரு படைத்தளபதியாக நம்ம இருந்திருக்கார் போல இருக்கு முஸ்லீம் இதில். அவர் வந்து அங்கே போய் அடக்கம் பண்ணாங்களாம். சரி, அடக்கம் பண்ணாங்களோ அது பண்ணலையோ அது ரெண்டாவது, அது வந்து நம்மளுக்கு சரித்திரமாக யாருக்குமே தெரியல. அதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு இருந்த இடத்துக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. பட் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் அங்கே வந்து மலை மேலே வந்து சிக்கந்தருடைய இது சமாதி இருக்குது, அதனால் வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிறாங்க. இப்போ எத்தனையோ பல ஆண்டுகளாக வந்து அங்கே வந்து முருகனுடைய கோயில் இருக்குது. அந்த கோயில் இடத்துல வந்து இவங்க அதை பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த இதுவுமே கிடையாது. அப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு வன்மத்தை இது பண்ணணும், மத துவேஷத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு திராவிட மாடல் அரசும் வந்து அதுக்கு துணை போகிறதுன்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் சென்னிமலையில் பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடியிருப்பு பகுதிகளில் ஒரு ஜப வீடு இந்த மாதிரி, அதாவது ஒரு சின்ன மசூதினா சின்ன இதாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. குடியிருப்பு பகுதினா அது வந்து ரெசிடென்ஷியல், அவ்வளோதான். அதில் வந்து நீ வந்து மசூதியோ இல்லை வந்து சர்ச்சோ எதுவுமே கட்டக்கூடாதுன்று கோர்ட் வந்து ஆர்டர் தெளிவாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி இருக்கிற சமயத்தில் இப்போ சென்னிமலையை சுற்றி அங்கங்கே ஜப வீடு, இந்த இயேசு ஏதாவது ஒன்று பேரை போடுவாங்க, அந்த ஜப வீடு, இப்படி சின்ன சின்ன வீடு சின்ன சின்ன இதாக வந்து பண்ணுறாங்க. அது எதுக்கு பண்ணுறாங்கன்னா அவன் அவன் பாஸ்டர் ஆயிடுறான். நேற்று வரைக்கும் சாராயம் விற்றுருப்பான், இன்றைக்கி வந்து அவர் வந்து திடீர்னு ராத்திரி என்கிட்ட கனவுல வந்து இயேசு சொன்னார், நீ வந்து இயேசு ஏற்றுக்கிட்டீங்கன்னா எல்லாமே உன்னை வந்து இதுவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் இயேசு ஏற்றுக்கிடுவார். இயேசு ஏற்றின உடனே அடுத்து என்னது, சரி இதை வச்சு இயேசு வச்சு எப்படி வியாபாரம் பண்ணலாம், வருமானத்தை பண்ணலாம், ஓகே ஒரு ஜெப வீடை போட்டு இயேசு நல்லவர் இயேசு நல்லவர்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சுட்டு அடிப்பார். அடித்த உடனே ஒரு 4 ஜனம் வரும். வந்த உடனே நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற? 10,000. ரைட், 1000 ரூபாய் கொண்டு கொடு, ஏதாவது தசம பாகம் கொடுக்கணுமா? ஒருத்தன் வருவான், எனக்கு 30,000 சம்பளம், சரி 3,000 ரூபா கொடு. ஒரு 10 பேர் வந்துட்டாங்கன்னா சரி இவருக்கு வந்து வருமானம் வந்துருச்சு, மாதம் வருமானம்.
இவர் எந்த வியாபாரம் பண்ண வேண்டியதில்லை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு 4 வசனத்தை மட்டும் படித்து வச்சுப்பார். பைபிளையாவது முழுசாக படிச்சிருப்பாருன்னா அதுக்கும் படிச்சிருக்க மாட்டார். இயேசு உன்னை வந்து கைவிட மாட்டார், இயேசுவே மெய்யான தெய்வன்
நமக்கு என்ன தெரியுமோ அதான் அவருக்கும் தெரியும்.
அவருக்கும் தெரியும். இதை வந்து அங்கங்கே போர்டில் எழுதி போட்ட மாதிரி எல்லா செவத்துலையும் எழுதி வச்சுருப்பாங்கல்ல, அந்த 4 வசனம் தான் அவனுக்கும் தெரியும். அதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறது, ஒரு ஜப வீடு அப்படின்னு போட்டு இவர் வந்து பாஸ்டர் ஆயிடுறாரு. 4 ஃபேமிலியை வந்து இது பண்ணுவார். இப்போ 4 ஃபேமிலியை வச்சு ஒரு இன்னொரு 40 ஃபேமிலிக்கு ப்ராக்கெட் போடுவாங்க. அங்கே போய் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. அதில் வந்து பெண்களை வந்து முதல்ல வந்து மதம் மாற்றி கொண்டு வந்துடுறது, அப்போ தான் அந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. இது சொல்லப்போனால் இது வந்து ஜப வீடுங்கிறதுனா என்னன்னாக்க ஒரு வருமானத்துக்கு உள்ள வழி தான், வியாபாரம் தான். பப்ளிக்காக போடலாம், இயேசு வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம்.
பிசினஸ்.
அந்த மாதிரி ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சென்னிமலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த மாதிரி புதுசு புதுசாக வந்ததுக்கு இவங்க நம்ம இந்துக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. அதுக்கு தெரியாத அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் பெருமை ரொம்ப, அதாவது என்ன, ப்ராட் மைண்டட் இந்துக்கள், பரந்த மனசு.
பரந்த மனசு.
இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ இவங்கெல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சென்னிமலையே பேரை மாற்று அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுனாங்க.
ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு ஏசு சொன்னாரோ இல்லையோ, இந்து மதத்துல இருக்க எல்லாருமே அதை பண்றோம். நீ என்ன வேணாலும் இந்த சைடு அடிச்சு, வேணா இந்த சைட்லயும் வேணா அடிச்சுக்கோ அப்படின்னு.
அதை பண்ணுறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அடிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் அந்த இதெல்லாமே இப்போ வன்முறைக்கு சொல்லிக் கொடுக்கல, சகிப்புத்தன்மையை தான் சொல்லிக் கொடுக்குது.
சகிப்புத்தன்மை.
அதை தான் சனாதன தர்மம், நம்மளுடைய வாழ்வியல் முறை வந்து அதான் சொல்லிக் கொடுக்குது. பட் இவங்களுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. முதல்ல வந்து இயேசு வந்து இந்திய கடவுள் கிடையாது, இம்போர்ட்டட், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதியான கடவுள் அது.
அவருக்கு ஜிஎஸ்டி உண்டா?
அவருக்கு இப்போ வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, அதுக்கு வந்து இப்போ ஜிஎஸ்டி விட பல, அதாவது எஃப்சிஆர்ஏ லைசன்ஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ அதில் அது வந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா இவங்க வந்து இஷ்டத்துக்கும் ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டை பண்ண ஆரம்பிக்க வேண்டியது, அதுக்கு பின்னாடி
அதான் கேட்கலான்றது. இப்போ மோடி அரசு வந்த பிறகு கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கெல்லாம் எந்த மாதிரியான பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது இந்த அரசு?
இல்லை. அதுதான் சொல்கிறோம். இப்போ இவங்க வந்து ட்ரஸ்ட்டு ஆரம்பிப்பாங்க. ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து ஃபாரினில் சொல்லிடுவாங்க, ஏன்னா நான் அந்த ட்ரஸ்ட்டு ரைட்டு நம்பரை கொடுத்தாச்சு, கனரா பேங்க்கு ஏதோ சம்வேர் இன் இந்தியா, எந்த மூலையில் இருந்த ஏதோ ஒரு பேங்க்கு, நேஷனலைஸ்டு பேங்க்கில் இவங்களுக்கு ஃபாரினில் அவன் பணத்தை இது பண்ணாங்கன்னா இவங்க ரெமிட் பண்ண உடனே இவங்களுக்கு வந்து இங்கே கிரெடிட் ஆயிரும்.
அந்த மாதிரி இருந்தது. இப்போ மோடி வந்து என்ன பண்ணாருன்னா, இப்போ லாஸ்ட்டு இதில் State Bank of India New Delhi, அந்த ஒரே பிரான்ச் தான் இந்தியா முழுக்க. அங்கே மட்டும்தான் நீ வந்து யார் பண்ணாலும் சரி அங்கே பண்ண முடியும். அந்த அக்கௌண்ட்டுக்கு வரும் through State Bank of India New Delhi, அந்த பர்டிகுலர் பிரான்ச், அந்த பிரான்ச் வழியாக இவங்களுக்கு உள்ளே வருது. சரி, வந்த உடனே இவங்க வந்து என்ன பண்ணணும், அதுக்கு வந்து முறையாக கணக்கு கொடுக்கணும். இப்போ வந்து எக்ஸ் மினிஸ்ட்ரி அவங்களுக்கு வந்து 100 க்ரோர்ஸ் வருது அப்படின்னாக்க 100 க்ரோர்ஸுக்கும் இவங்க வந்து கணக்கு சொல்லணும் மத்திய அரசுக்கு. அந்த 100 க்ரோர்ஸில் மேக்சிமம் 20% வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, அவங்களுக்குன்னு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குல்ல, ஒரு வீடு ஒரு ஆஃபீஸ் வாடகைக்கு எடுத்தேன், அதுக்கு 2 காரை வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன், பெட்ரோல் எக்ஸ்பென்ஸு, அது இது what ever it is, அது வந்து மேக்ஸிமம் 20% மேலே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கணும். நிறைய அது உள்ளே போனால் நிறையா இது இருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனை போட்டு இந்த 100 கோடிக்கு நீ கணக்கு கொடுக்கலன்னா உன்னுடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவோம், அந்த க்ளோஸ் பண்ணிடுவோம், எஃப்சிஆர் லைசன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்குள்ளார ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நான் வந்து 100 கோடி வாங்கினேன், 100 கோடியில் வந்து ஒரு 10 கோடி 20 கோடிக்கு வந்து நான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சார்ஜு எக்ஸ்பென்சஸ்ஸு ஓகே, மீதி 80%க்கு நான் வந்து 500 பேரை மதம் மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, வெளியில் சொல்ல முடியாது.
இப்ப வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புறவங்க வந்து இங்க எதற்காக அனுப்புறாங்க? மதம் மாற்றணும்னு ஓ,
மதம் மாற்ற தான் அனுப்புகிறாங்க. மெயின் குறிக்கோள் வந்து இந்திய, அதாவது இந்துக்களை வந்து மதம் மாத்திரை தான் வெளிநாட்டிலேருந்து பணம் வருது.
இஸ்லாமியர்ல மதம் மாத்த தேவையில்ல, இந்துக்களை மட்டும் மாத்து.
இந்துக்களை மட்டும் தான் மாற்றணும். அவங்களோட டார்கெட் வந்து இந்துக்கள் தான், அதுவும் இளிச்சவாய் இந்துக்கள் தான். மூளை சலவை செஞ்சு அவங்கள வந்து அப்படியே இவங்க ஒரு நோயாய்ப்படுத்து நடுநிலையமாக நடுநிலையை பேசிக்கிட்டு எல்லாம் கடவுள் தானே, நம்ம ஏன் அவங்கள இதை பண்ணணும்.
நடுநிலை இந்துக்கள்.
எல்லாருமே ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க, எல்லா இந்துக்களுமே அப்படி தான் இருந்தாங்க. இவங்க பண்ணுற ஒவ்வொரு இதாகளையும் இந்து தெய்வங்களை நேற்று வரைக்கும் இந்துவாக இருந்திருப்பான், அங்கே போன உடனே ஏய் நீ கும்பிட்றதெல்லாம் சாத்தான்டா, நாங்கள் தான் எங்கள் ஆண்டவர் மட்டும்தான் உண்மையான தெய்வம் அப்படிம்பா.
பொங்கல் பண்டிகை பிசாசு பண்டிகைன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ஆமாம், நேற்று வரைக்கும் அவன் வந்து இந்துவாக தான் இருந்திருப்பான். அவன் அப்பா தாத்தா எல்லாருமே ஹிந்து தான். ஆனால் அங்கே போன உடனே அவனுக்கு அந்த உணர்வே இருக்காது. அந்த உணர்வு நேற்று வரைக்கும் நம்ம அப்படி தானே இருந்தோம், இன்றைக்கி ஏன் அப்படி பேசுகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு மூளை வந்து அவங்கள வந்து மலங்கடிக்கப்பட்டுறாங்க மிஷினரிகளால் வந்து. ஏன்னா அதெல்லாம் வந்து ஃபுல்லாக ட்ரெயினான பீப்புளாக தான் வச்சுருக்காங்க. அவங்க திருப்பி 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 அதையே சொல்லி சொல்லி அவன் வந்து அப்படியே தான் அதையே தான் சொல்லிக்கிட்டே இருப்பான். தூக்குதல் போய் கேட்டாலும் இயேசு தான் மெய்யான தெய்வம் அப்படிம்பான், நீ கும்பிடலாம் சாத்தான் அப்படிம்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவனுங்க வந்து கொண்டு வந்துடுறாங்க. இப்போ 80%க்கு நான் வந்து மதம் மாத்துறேன்னு சொல்ல முடியாது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், ஏதாவது அதை பண்ண இதை பண்ணேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தான் பில்ஸு கில்ஸு கொடுத்து பண்ண முடியும். இவங்களால கணக்கு கொடுக்க முடியல. கணக்கு கொடுக்க முடியாதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசு ஓகே எஃப்சிஆர் லைசன்ஸா நான் வந்து கேன்சல் பண்ணுறேன்ப்பா. இப்போ சமீபத்தில் மோகன் லாசரஸ் அவர் வந்து இயேசு விடுவிக்கிறார்னு ஒரு இது வச்சுருக்கார், ட்ரஸ்ட் வச்சுருக்காரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு சம் அமௌண்ட்டு ரொம்ப வருஷமாக வச்சுருக்காரு. நிறைய இவ்வளோ நாள் வந்து எந்த கேள்வியும் இல்லாமல் வந்துச்சு. இப்போ கணக்கு கொடுன்னு சொன்ன உடனே இவங்களால் கணக்கு கொடுக்க முடியல. அதனால் போன வருஷம் என்ன பண்ணாங்க, டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க லைசன்ஸை. அதுக்கப்புறமும் இவங்க வந்து அதுக்கு சரியான இது கொடுக்காதனால இப்போ இந்த வருஷம் இந்த ஃபஸ்ட்டு இயர் ரெண்டு இயர் ஆரம்பித்த உடனே அவங்கள வந்து லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணது யாருக்குமே தெரியாது. அவருக்கு தெரியும். ஆனால் அவர் சொல்லலாம்ல, மத்திய அரசு பாரு எங்களை பழி வாங்குது அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனால் சொல்ல மாட்டார். அதாவது இவர் ஸ்டேஜில் என்ன பண்ணுவார், நான் ஜெபம் பண்ணாக்க குருடர்கள் பார்ப்பார்கள், செவிடர்கள் கேட்பார்கள், ஊமைகள் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ஜெபம் பண்ணுறாரு. இவர் ஜெபம் பண்ணாக்க அப்படி நடக்கும்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணுறாரு. இவர் நல்லா பேச தெரிஞ்சவர்
ஊமையாயிட்டாரு.
ஊமை ஆயிட்டார். காரணம் வெளியே சொன்னாங்க, அப்போ நீ வந்து சட்டம் அப்படி இருக்குது, அப்போ நீ கணக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவரே தான் திருப்பி கேள்வி கேட்பாங்க மக்கள். அது கிறிஸ்தவ மக்களே கேட்பாங்க, அப்போ நீ வந்து இப்போ கணக்கு கொடுக்கலையாப்போ, அதனால் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்களேன்னு கேட்பாங்கங்கிறதுக்காக இவர் வந்து எதுவுமே சொல்லலை. இப்போ இவர் மட்டும் உதாரணத்துக்கு சொல்கிறோம். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன மிஷினரிகள் இது எல்லாமே நிறைய வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அவங்க வந்து வெளியில் இனிமேல் வந்து அவங்க பேரில் வந்து திருப்பி பண்ண முடியாது. இப்போ ஒரு இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி வேறு அவங்க பேரில் வந்து திருப்பி புதுசாலாம் எஃப்சிஆர் லைசன்ஸை கொடுக்க மாட்டாங்க. அது வந்து தெளிவாக இருக்காங்க இப்போ. அதனால் இப்போ மதம் மாற்றுறது கொஞ்சம் நின்று போச்சு. மதம் மாற்ற நின்று போன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, மோடி அரசு வந்து அடுத்த வாட்டி வரக்கூடாது, நீங்கள் முட்டுக்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க, இதெல்லாம் சாத்தானுடைய ஆட்சி நடக்குது, இப்படி அவங்க வாயில் என்னென்ன வருதோ எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
அவங்களோட ஜெபத்தினால பாருங்க, மூணாவது முறையும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாரு.
ஆமாம், மூணாவது முறை ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ இவங்க ஜெபம் பலிக்கலைங்கிறது அந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லை. அவர் 3 வாட்டி வந்து அவங்க வரக்கூடாது வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவர் என்கிட்ட சொல்லிட்டாரு இந்த வாட்டி வரமாட்டாருன்னு சொல்லிட்டு திருப்பியும் வராரு. அப்போ வந்து இவர் ஆண்டவர் வந்து இவர்கிட்ட சொன்னது பொய்யே இல்லை, இவர் பொய் சொல்கிறாரா, இவர் ஆண்டவர்கிட்ட சொன்னாருங்கிறது வந்து ரெண்டுல ஏதோ ஒன்று பொய்யா இருக்கணும். இப்போ ஆண்டவர் சொன்னது பொய்யா இல்லை இவர் சொல்கிறது பொய்யா, ஏதோ ஒன்று பொய் தானேப்போ. அப்போ அந்த பொய் சொல்கிறாருங்கிறத அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு உணர மாட்டேங்கிறாங்க. அந்த உணர்ந்தாங்கனாலே கிறிஸ்தவன் வந்து ஒன்றுமே இல்லை, ஏமாத்து வேலை அப்படிங்கிறத தெரிஞ்சு போயிடும். அது அந்த உணராத அளவுக்கு இவங்க வந்து இவங்களோட நடிப்பில் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறாங்க. இப்போ கூட ஒரு கிளிப்பிங் பார்த்தேன். இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் சமயமாக சென்னைக்கு சென்றிருந்தேன். சரி ரைட்டு, 3 பேர் சென்றுட்டு இருந்தோம். ஓகே, ஒரு டீ கடைக்கு சென்றோம். டீ கடைக்கு சென்று டீ அருந்ததுக்கு கொடுத்தோம். ஒருத்தர் இவரே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாராம். உத்து பார்த்துக்கிட்டு இருந்த உடனே நீங்கள் என்ன ஏன் அப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் ஒரு பிராமணராம். அவர் வந்து ஒரு பிராமணர், என்னை உத்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு நான் கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருனாக்க, நீங்கள் வந்து மோகன் லாசரஸ் தானே, நீங்கள் உங்கள் தெய்வத்தை பற்றி ரொம்ப அருமையாக இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை புகழ்ந்து பேசுனாங்களாம். பேசின உடனே ஒரு பிராமணன் கூட தெரியுதான் அவருடைய என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிறிஸ்தவ மக்களுக்கு அது தெரியாமல் போச்சான் இப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறாரு. இப்போ இது உண்மையே நடந்த சம்பவம் கிடையாதுன்று எல்லாருக்கும் தெரியும். இப்போ இவருக்கு ஒரு கற்பனை கதை, அவர் சொல்கிறது எல்லாமே கற்பனை கதையாக தான் நிறைய இருக்கும். அது வந்து சாட்சி சொல்கிறேங்கிற பேரில் வந்து இது பண்ணுவாங்க. ஒரு அம்மா அன்னைக்கு சொல்லுது, நான் வந்து 2 பிள்ளைக்கு தாயி, திடீர்னு ஒரு நாள் நான் ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தேன், பக்கெட்டு பக்கெட்டாக வாந்தி எடுத்தேன். எத்தனை பக்கெட் ரத்தம் இருக்குன்னு தெரியல, பக்கெட்டு பக்கெட்டாக வாந்தி எடுத்துச்சான். வாந்தி எடுத்த உடனே போய் ஆஸ்பத்திரியில் போனாங்களாம். உடனே பிளட்டு ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்களாம். பிளட் ஏற்றணும்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஜெபம் பண்ணாங்களாம், எனக்கு வேறு யார் ரத்தமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஜெபம் பண்ண உடனே திடீர்னு பார்த்தா ஒரு கரம் வந்து இந்த அம்மா தொட்டுச்சான். தொட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அப்புறம் டாக்டர் வந்து பார்த்தாராம், she is perfectly all right, ரத்தமே ஏற்ற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
நீங்க முடிஞ்சா ரத்தம் கொடுத்துட்டு போங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாட்சி சொல்லுது. இதை கேட்டுட்டு அந்த கூடியிருக்கிற மக்கள் இதை வந்து ஒரு பொய், ஒரு வடிகட்டின பொய்ங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தை கூட தெரியும் அது பொய்ங்கிறது. ஆனால் அந்த ஜனங்கள் வந்து என்ன பண்ணுது, ஐயோ இயேசு அற்புதத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உருகி கண்ணீர் விட்டு கதறுதுங்க. சின்ன குழந்தைக்கு தெரிஞ்சது கூட இந்த முதிர்ச்சி அடைந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து மூளை வந்து மலங்கடிக்கப்பட்டிருக்கு. இப்போ சென்னை மலையில் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் அதிகமாக ஆனதுனால அந்த முருகனுடைய மலை, சென்னை மலைங்கிறது முருகன் இருக்கிற இது, அதை வந்து கிறிஸ்தவ பேரில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இந்துக்கள்லாம் வந்து வெகுண்டு எழுந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்ததாக சரித்திரம் கிடையாது. ஃபஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தயாரானாங்க. அதனால் தமிழக அரசு அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி வரைக்கும் அது சென்னை மேலையாக தான் தொடருது. இந்துக்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க. மிஷினரிகளுக்கு அது ஒரு பெரிய வந்து பலத்த அடி தான் அவங்களுக்கு. பலத்த அடிங்கிறது என்னென்ன, அவங்க மதம் மாற்றம் பண்ண முடியல, அவ்வளோதான் மெயின் இது. இப்போ அதே மாதிரி இங்கே மதுரையில் பார்த்தா திருப்பரங்குன்றத்தில் இந்த மலையை ஆக்கிரமிக்கிறதுக்காக தான் இவ்வளோ வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி அதை மதவாத சக்திகள் இருக்கலாம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி மட்டும்தான் அது வந்து மதவாத சக்தி, மதவாத அரசு, மதவாத கட்சி இப்படிலாம் ஒரு முத்திரை குத்துறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் தான் வந்து ரெண்டு பேருக்கும் தான் ஜால்ரா தட்டுற கட்சி. இப்போ இவங்க தான் வந்து மதத்தை இது பண்ணுறது. எத்தனை இந்து கோயில் இடிச்சிருக்காங்க? ஒரு மசூதியோ இல்லை ஒரு கிறிஸ்தவ சர்ச்சோ இது வரைக்கும் இடித்தது கிடையாது. கோர்ட் ஆர்டர் எத்தனை சர்ச்சுக்கு வந்து ரோட்டை என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வாங்கினதுக்கப்புறமும் இது வரைக்கும் ஒரு சர்ச்சு கூட இடித்ததுக்கு சரித்திரமே கிடையாது. சில கோயில் லேண்டில் மசூதி கட்டி வச்சுருக்காங்க. மசூதி கட்டினதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கு, இந்து கோயிலோட நிலத்தில் வந்து நீங்கள் மசூதி கட்டக்கூடாதுங்க, இடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படலை.
ஒலிபெருக்கி கூட கூம்பு வடிவ ஒலிபெருக்கி கூட
கூம்பு வடிவ பிறப்பு கிராமத்துக்குள்ள எந்த கோயில்களில் போய் எடுக்க சொல்கிறாங்க. ஆனால் மசூதியில் போய் இன்னைக்கு வரைக்கும் ஓதிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை யாரும் வந்து கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இது வந்து திராவிட மாடல் அரசுங்கிறது வந்து இந்துக்களுக்கு வந்து எதிராக செயல்படணும் அரசுங்கிறத நான் வந்து சொல்கிறேன், கடமைப்பட்டுக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.